வணக்கம். இப்பொழுது நான் வாசிக்கப் போவது சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய தர்க்கத்திற்கு அப்பால் என்ற சிறுகதை. வாருங்கள், கதைக்குள் போகலாம். வெற்றி என்ற வார்த்தைக்கு பொருள் இல்லை. நினைத்தது நடந்தால் வெற்றி என்று நினைத்து கொள்கிறோம். தோல்வி நிச்சயம் என்று எண்ணி தோற்றால் அந்த தோல்வியே வெற்றிதான். ஒரு காலத்தில் எனக்கு இப்படிப்பட்ட வெற்றிகள் வாழ்க்கையில் நிறையவே சம்பவித்தன. என் வாழ்க்கையே நிர்ணயிக்கும் ஒரு முக்கிய காரியமாய் பக்கத்து நகரத்துக்கு போயிருந்தேன். வழக்கம்போல் தோல்வி நிச்சயம் என்ற மனப்பான்மையுடன் போன நான் வழக்கத்திற்கு மாறாக அன்று தோற்றுப்போனேன். தோல்வி நிச்சயம் என்ற என் மனப்போக்கு தோற்றது. என் வாழ்க்கையே நிர்ணயிக்கப்பட்டுவிட்டது. இந்த தோல்வியை அல்லது வெற்றியை கொண்டாடியே தீர வேண்டும். ஊருக்கு திரும்பிய பின்தானே? அல்ல, இப்போதே. நான் ரொம்ப அவசரக்காரன். கொண்டாடுவது என்பது பெரிய காரியமா? அது கொல்லப்பட்ட உள்ளம் தன்னுள் லயித்து குதூகலிப்பது. அதன் விளைவாய் ஏற்படும் புற நிகழ்ச்சிகள் பெரிய காரியமன்று. கொண்டாடத்தக்கதை சிலர் வானத்தை வண்ணப்படுத்தும் வேடிக்கை நிகழ்த்தி கொண்டாடுவார்கள். சிலர் 4 பேருக்கு வயிறார உணவளித்து கொண்டாடுவார்கள். இன்னும் சிலர் அந்த பொழுதிலாவது தன் வயிறார தான் உண்டு மகிழ்வார்கள். அதெல்லாம் அப்பொழுதிருக்கும் அவரவர் சக்தியை பொறுத்தது. எனினும் மனசில் ஏற்படும் அனுபவம் அனைவருக்கும் ஒன்றுதான். இப்பொழுது என் நிலைமை பையில் இருக்கும் ஒரு வெள்ளி ரூபாய் நாணயம்தான். அதற்கென்ன, இந்த ஒரு ரூபாயிலும் கொண்டாடலாமே. அதுதான் முடியாது. ஊருக்கு போக 3/4 ரூபாய் வேண்டும். அதனால்தான் என்ன, 1/4 ரூபாயில் கொண்டாட முடியாதோ? நிச்சயம் முடியும். சங்கரையர் ஹோட்டலில் புது பால், புது டிகாஷன், சர்க்கரை கம்மி, ஸ்ட்ராங்காக ஒரு கப் காப்பி 2 அணாதான். காப்பி அருந்தியதும் உடம்பில் ஒரு தெம்பும் மனசில் ஒரு தனி குதூகலமும் பிறந்தது. ஊர் திரும்ப ஒதுக்கி வைத்த 12 அணா போக கையில் இருக்கும் 2 அணாவை என்ன செய்யலாம்? கடைசி சல்லியையும் ஒரு ராஜாவைப் போல் செலவு செய் என்ற பழமொழி நினைவுக்கு வந்தது. ஐயா தர்மதுர, கண்ணில்லாத பிச்சைக்காரன் ஐயா என்ற குரல் ஸ்டேஷனுக்கு நுழையும் இடத்தில் ஒரு ஓரமாய் அந்த பார்வையற்ற பிச்சைக்காரன் உட்கார்ந்திருந்தான். கிழவன். அவன் எதிரே இருந்த அலுமினிய பாத்திரத்தில் வெறும் செப்பு காசுகளே கிடந்தன. அவற்றின் நடுவே நான் போட்ட 2 அணா வெள்ளை வெளேரென்று விழுந்தது. அழகாகத்தான் இருந்தது. பார்வையற்றவன் அதை எடுத்து தடவி பார்த்தவாறே நான் இருப்பதாக அவன் நினைத்து கொண்ட திசை நோக்கி கரம் குவித்து, சாமி, நீங்க போகிற வழிக்கெல்லாம் புண்ணியம் உண்டு என்று வாழ்த்தினான். அதன் பிறகு உண்மையிலேயே நாலனாவில் அந்த நல்ல நாளை கொண்டாடிவிட்ட நிறைவு பிறந்தது எனக்கு. புக்கிங் கவுண்டரின் அருகே போய் என் சொந்த கிராமத்தின் பெயரை சொல்லி சில்லறையை நீட்டினேன். டிக்கெட்டை எதிர்பார்த்து நீட்டியிருந்த என் கைக்குள் மீண்டும் சில்லறையே விழுந்தது.
இன்னும் ஒரணா கொடுங்கள் சார். 12 அணா தானே? அது நேற்றோட சரி. இன்னிலிருந்து அதிகம். என் கை சில்லறையுடன் வெளியே வந்தது. திடீரென்று பாதாளத்தில் வீழ்ச்சியுற்றது போன்ற திகைப்பில் நின்றுவிட்டேன். யாரிடம் போய் ஒரணா கேட்பது? அதோ ஒரு பெரியவர் பேப்பர் படித்து கொண்டிருக்கிறாரே அவரிடம் என்று நினைக்கும் போதே ஒரணா தானே, கேட்டால்தான் என்ன என்று நினைக்கும் போதே கேட்டால் என்ன நடக்கும் என்பது தெளிவாகி கொண்டிருந்தது. அங்கே யாரோ ஒருவன் அவர் அருகே சென்றான். அவன் என்ன கேட்டானோ அவர் சொன்ன பதில் உலகத்துக்கே கேட்டது. எனக்கும் உரைத்தது. இரண்டணா தர்மம் செய்து 5 நிமிஷம் ஆகவில்லை, ஓரணாவுக்கு யாசிப்பதா என்று யோசிக்கும் நிலை வந்துவிட்டதை எண்ணும்போது மனம்தான் வாழ்க்கையுடன் என்னமாய் தர்க்கம் புரிகிறது. அதோ அந்த பார்வையற்றவனின் அலுமினிய பாத்திரத்தில் செப்பு காசுகளின் நடுவே ஒளிவிட்டு சிரிக்கிறதே இரண்டனா, அது என்னுடையது. அது எப்படி உன்னுடையதாகும்? நீ கொடுத்து விட்டாய், அவன் வாழ்த்தி விட்டான். இப்போ சந்தியில் நிற்கிறேனே, அதில் ஒரணா கூடவா எனக்கு சொந்தமில்ல? அவன் பாத்திரத்தில் கிடந்தாலும் அது என்னுடையது அல்லவா? கேட்டால் தருவானா? தரமாட்டான். அவனுக்கு எப்படி தெரியும் அதை போட்டவன் நான் என்று? எடுத்துக்கொண்டால் அதோ ஒரு ஆள் ஓரணா போட்டுவிட்டு அரையணா எடுத்துக்கொள்கிறானே, அதுபோல ஒரணாவை போட்டுவிட்டு அந்த என்னுடைய இரண்டனாவை எடுத்துக்கொண்டால் இது திருட்டு அல்லவா? திருட்டா? எப்படியும் என் பக்கத்திலிருந்து தர்மமாக ஒரணா அவனுக்கு கிடைக்குமே. அந்த ஒரணா புண்ணியம் போதும், என் காசை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று பொருளாதார ரீதியாக கணக்கிட்டு தர்க்கம் பண்ணிய போதிலும் திருடனைப் போல் கை நடுங்குகிறது. ஓரணாவை போட்டேன். இரண்டனாவை எடுத்துக்கொண்டு திரும்பினேன். அடப்பாவி! திரும்பி பார்த்தேன். பார்வையற்ற விழிகள் என்னை வெறிக்க வாழ்த்த திறந்த வாயால் சபிப்பது போல் அவன் கேட்டான். சாமி, இதுதானுங்களா தர்மம்? யாரோ ஒரு புண்ணியவான் இரண்டனா போட்டாரு, அதை எடுத்துக்கிட்டு ஓரணா போடுறியே, பார்வையற்றவனை ஏமாற்றாதே, நரகத்துக்குத்தான் போவ என்று அவன் சொன்னான். நெருப்பு கட்டியை கையில் எடுத்தது போல் அந்த இரண்டனாவையும் அலுமினிய தட்டில் உதறினேன். இப்பொழுது என் கணக்கில் மூன்றணா தர்மம். தெரியாம எடுத்துட்டேன் என்று சொல்லும்போதே என் குரலில் திருட்டுத்தனம் நடுங்கியது. ஒரு பெண் அரையணா போட்டுவிட்டு காலனா எடுத்து சென்றாள். பார்வையற்றவன் உடனே இரண்டனா இருக்கிறதா என்று தடவி பார்த்தான். அப்படி பார்த்தபோது அது இல்லாதிருந்ததுதான் நான் சிக்கிக்கொண்டேன் என்று புரிந்தது. அது அவனுக்கு கிடைக்காமல் கிடைத்த செல்வம். விட மனம் வருமா? நான் யோசித்தேன். அது அவன் பணமா? ஆமாம், நான் தானே தந்தேன். காசை தான் கடன் தரலாம், தர்மத்தை தர முடியுமா? தர்மத்தை யாசித்து தந்தால்தான் பெற வேண்டும். வெகு நேரம் நின்றிருந்தேன். நான் போக வேண்டிய ரயில் வந்து போய்விட்டது. அடுத்த வண்டிக்கு இன்னும் நேரம் இருந்தது. தர்மத்தின் பலனை அடுத்த ஸ்டேஷன் வரை கால்வலிக்க நடந்து அனுபவித்தேன். சில வருஷங்களுக்கு முன் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட ஒரு கோர ரயில் விபத்தை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அது அன்று நான் போக இருந்து தவறவிட்ட ரயில்தான்.
இந்த விபத்திலிருந்து நான் எப்படி தப்பினேன்? தர்மம் காத்ததா? எனக்கு தெரியாது. இதெல்லாம் தர்க்கத்திற்கு அப்பாற்பட்டது. நன்றி.